வணக்கங்க, Kavitha Anandan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஜவ்வரிசியில் ஒரு சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். ஜவ்வரிசியும் வெள்ளை சோளம் இருக்குது. அது ரொம்ப வெள்ளை உடம்புக்கு ரொம்ப நல்ல ஆரோக்கியமானது. இப்போ வந்து வெள்ளை சோளம் வந்து ஜவ்வரிசியும் இப்போ ரெண்டுமே ஒரே அளவு பவுடர் பண்ணுவோம். 5 ஏலக்காய்.
ம். எடுக்க பார்க்கணும்.
நீங்கள் சீக்கிரமான ஜவ்வரிசி வெள்ளை ஜவ்வரிசி வந்து ஊற வச்சு அப்போ காய வச்சு பண்ணால் இன்னும் சீக்கிரமாக இதாகிடும்.
எடுக்கிறேன்.
இப்போ பவுடர் பண்ணியாச்சு.
அரைக்க போறேன் நினச்சேன்.
சரி சரி. இப்போ இது
350 சர்க்கரை வெல்லத்தை, உருண்டை
இது என்னது?
சர்க்கரை
வெல்லத்தை வந்து பாவு எடுத்திருக்கேன்.
என்ன பண்ண போறேன்?
ஏன்னா அந்த உள்ளே இருக்கிற கப்பியில் எடுக்கணும், அதுக்காக நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம்.
சர்க்கரை பொங்கல்.
நான் வந்து வெள்ளை சோளத்தை வந்து கொஞ்சம் ஊற வச்சு ஆற வச்சு இப்போ பவுடர் பண்ணேன்.
ரொட்டி போண்டியோ.
அதனால் இல்லை டேரெக்டாக போனால் கொஞ்சம் வேகிறது கஷ்டம், அதனால் முன்னாடியே சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலக்கிக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான சர்க்கரை பொங்கல். இப்போ கலந்தாச்சு.
கட் பண்ணி குக்கரில் குக்கரில் வச்சு போட்டுட்டு
இப்போ நம்ம குக்கரில் ஒரு மினிமம் 4 சவுண்டு போதும்.
ஆஃப்
4 சவுண்டு ஆகிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேஸ் கட் எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி ஆகிட்டு. உங்களுக்கு வெள்ளை சோளம் ஊற வச்சா சீக்கிரமாகிடும். ஜவ்வரிசி நார்மலாக உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடுது தான்.
ம்
இப்போ நெய் போட்டுப்போம்.
சுட்டு ஆஃப் பண்ணிட்டு நான் ஸ்பூன் பண்ணிக்கலாம்.
முந்திரி போட்டு நெய் வறுத்துக்கலாம்.
ஒரு
இப்போ வறுத்து போட்டுட்டு
மிக்ஸ் பண்ணுமா?
அந்த பானையில நம்ம இது பண்ணிக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.